GOAT படத்துல C S K ரெஃபரன்சஸ் வந்து அதிகமா இருக்கும் போலயே! இப்படி வந்து சொல்ற மாரி தான் GOAT படத்தோட ட்ரெய்லர பார்க்கும்போது நமக்கு வந்து இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்த பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து தான் GOAT படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆச்சு. இதுல வர நிறைய சீன்ஸ் வந்து C S K ரெஃபரன்ஸா இருக்கிற மாதிரி வந்திருக்குங்க. இதுல முக்கியமான சீன் என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து விஜய் அவர்கள் எல்லோ கலர் டிஷர்ட்டை போட்டுட்டு ரொம்ப ஸ்டைலா வந்து நின்றுப்பாரு. அந்த ஒரு சீன்ல அவர் எல்லோ கலர் டிஷர்ட்டை போட்டதை விட அந்த டிஷர்ட்ல எழுதியிருந்த ஒரு வாசகம் தான் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சர்ப்ரைஸா வந்து இருந்துச்சுங்க. அந்த ஒரு டிஷர்ட்ல என்ன லைன் எழுதிருக்கும் அப்படின்னா, டெஃபினெட்லி not அப்படின்ற ஒரு வாசகம் வந்து எழுதியிருக்கும். இதுக்கும் C S K என்ன சம்மந்தம் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல C S K வந்து ஃபைனல் மேட்ச்ல கப்பை வின் பண்ணவுடனே dhoni அவர்கள் கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாங்க, நீங்க வந்து அடுத்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண போறீங்களான்னு சொல்லி. அதுக்கு உடனே வந்து dhoni என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, டெஃபினெட்லி not அப்படின்ற பதிலை வந்து சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் இந்த டெஃபினெட்லி not அப்படின்ற வாசகம் வந்து ரொம்பவே ஃபேமஸ் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு டைலாக்கை வந்து எல்லோ கலர் ஜெர்சியில எழுதி அதை வந்து விஜய் அவர்கள் போட்டிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா இதை யாரை குறிக்க காமிக்கிற மாதிரி, dhoni அவர்களை வந்து காட்டுற மாதிரி தானே. அதனாலதான் dhoniக்கான ரெஃபரன்ஸை வந்து இந்த ஒரு படத்துல வச்சிருக்காங்கன்னு சொல்லி dhoni ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமா சந்தோஷப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம C S K ரெஃபரன்ஸும் இந்த படத்துல நிறைய வந்திருக்குங்க. ஒரு சீன்ல வந்து C S K home கிரவுண்டான சேப்பாக்கத்துல வந்து விஜய் அவர்கள் சண்டை போடுற மாதிரி ஒரு சீன் வந்து வருது. இன்னொரு சீன்ல வந்து விஜய் அவர்கள் பைக் ஓட்டிட்டே வராரு. அந்த இடத்துல C S K Jersey போட்ட ஃபேன்ஸ் வந்து நிறைய அவரை சுத்தி வந்திருக்காங்க. அந்த இடத்துல C S K posters எல்லாமே வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் C S K fans என்ன சொல்றாங்க அப்படின்னா, கண்டிப்பா GOAT படத்துல C S K references வந்து அதிகமா வந்திருக்க போகுது. பத்தாததுக்கு வெங்கட் பிரபு வேற cricket ஃபேனு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும்போது அவர் நிறைய படத்திலே வந்து கிரிக்கெட்டை ரிலேட் பண்ற மாதிரி நிறைய சீன்ஸ் வந்து வச்சிருப்பாரு. இதுல வந்து C S K reference பண்ற மாதிரி நிறைய சீன்ஸ் வந்து வச்சிருக்காரு. உண்மையிலே படம் வந்தாதான் இன்னும் அந்த சீன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியும்னு சொல்லி C S K fans சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப GOAT படத்தோட ட்ரெய்லர்ல தான் இந்த மாதிரி சீன்ஸ் இருக்குன்னு பார்த்தா, இந்த ஒரு சமயத்துல C S K management வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரி வந்து போட்டிருக்காங்கங்க. அதை வந்து பார்க்கும்போது தான் இன்னுமே நமக்கு சர்ப்ரைஸா வந்திருக்கு. அதுல அவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, dhoni அவர்களோட போட்டோவை போட்டு line is always a line அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு டைட்டிலை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இதுக்கும் GOAT படத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. GOAT படத்தோட ட்ரெய்லர்ல கடைசியில விஜய் அவர்கள் ஒரு விஷயம் வந்து சொல்லுவாரு, வயசாயிருச்சே, ஸ்குவாடை விட்டு போய் பல வருஷம் ஆச்சு, இப்ப நான் எப்படி அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க, இப்படி வந்து கேட்பாரு. அதுக்கு இன்னொருத்தர் என்ன பதில் சொல்லுவாரு அப்படின்னா, வயசானா என்ன sir, lion is always a lion அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு வாசகம் வந்து சொல்லுவாரு. கரெக்டா அந்த லைனை dhoniயோட போட்டோவுக்கு போட்டு இவங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போட்டிருக்கிறது தான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. இப்ப இது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. இந்த ஒரு கோட் படத்துல CSK பிளேயர்ஸ் ருத்ராஜ் காய்க்வாடின்னு நிறைய பிளேயர்ஸ் வரைக்கும் கேமியோ ரோல்ல வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஆனா உண்மையிலே இந்த நியூஸ் உண்மையா பொய்யா அப்படின்றது இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் வந்து தெரியும். பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இன்னும் இந்த படத்துல என்ன மாதிரி CSK ரெஃபரன்சஸ்லாம் வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.